விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 110ஆம் திருநாமம் ஸமாய நமஹ. பராசர பட்டர் என்னும் ஆச்சாரியர் மார்கழி மாதம் திருவரங்கத்தில் திருப்பாவையை பற்றி தொடர் சொற்பொழிவு ஆற்றி வந்தார். தொடர் சொற்பொழிவின் நிறைவு நாளில் திருப்பாவையின் 30 பாசுரங்களை கேட்பவர்கள் பெரும் பலன் என என்பதை விவரிக்கையில், அன்று ஆண்டாளுக்கு திருமால் எவ்வாறு அருள் புரிந்தாரோ அதைப் போலவே ஆண்டாள் அருளிய இந்த 30 பாசுரங்களையும் தினமும் சொல்லும் அனைத்து பக்தர்களுக்கும் அருள் புரிவார் என்று கூறினார். அந்த கூட்டத்திலிருந்து ஒருவர் எழுந்து, சுவாமி மன்னிக்க வேண்டும், தாங்கள் சொல்வதை அடியேனால் ஏற்க முடியவில்லை. ஆண்டாள் நாச்சியார் சாட்சாத் பூமாதேவியின் அவதாரம். அவளுடைய பக்தி என்பது பெரிய சிகரம் போல, எங்களுடைய பக்தியெல்லாம் வெறும் கூழாங்கல் போலதான். அவ்வாறிருக்க மிக உயர்ந்தவளான ஆண்டாளுக்கு அருள் புரிந்ததைப் போலவே மிக தாழ்ந்தவர்களான எங்களுக்கும் திருமால் அருள் புரிவார் என்பதை எப்படி புரிந்து கொள்வது என்று கேட்டார். அதற்கு விடையளித்த பராசரபட்டர், கிராமங்களில் பசுக்கன்றுகளை விலைக்கு விற்றுவிட்டு கன்றின் தோலுக்குள் வைக்கோலை வைத்து அடைத்து தோல் போர்த்திய பொம்மை கன்றை பசுவின் முன்னே நிறுத்துவார்கள். அதை தன்னுடைய கன்று என நினைத்து பசுவும் பால் சுரக்கும் அல்லவா? அதுபோலதான் நாமும் திருப்பாவை என்னும் தோலை போர்த்தி கொண்டு கன்றுகளாக திருமால் முன்னே சென்று நின்றோமானால் திருப்பாவை என்னும் தோலை பார்த்தவுடன் திருமாலுக்கு ஆண்டாளின் ஞாபகம் வந்துவிடும். அதனால் அவளுக்கு எவ்வாறு அருள் புரிந்தாரோ அதே அருளை நம்மீதும் பொழிவார். உண்மையான கன்றாயினும் தோல் போர்த்திய கன்றாயினும் ஒரே அளவில் தானே பசு பால் சுரக்கிறது, அதுபோலதான் இதுவும் என்றார். மற்றொருவர் கூட்டத்திலிருந்து எழுந்து, அடியேனுடைய பல்வேறு அலுவல்களுக்கு மத்தியில் 30 பாசுரங்களையும் தினமும் சொல்வது மிகவும் கடினமாயிற்றே, அதற்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு உண்டா என்று கேட்டார். அப்படியானால் மார்கழி திங்கள், வையத்து வாழ்வீர்கள், ஓங்கி உலகளந்த ஆகிய முதல் 3 பாசுரங்களையும், கூடாரை வெல்லும், கறவைகள் பின் சென்று, சிற்றஞ்சிறுகாலே, வங்கக்கடல் கடைந்த ஆகிய இறுதி 4 பாசுரங்களையும் ஆக மொத்தம் 7 பாசுரங்களை சொன்னால் கூட முழுமையாக திருமாலின் அருள் கிட்டும் என்றார். அதுவும் முடியாவிட்டால் என்ன செய்வது என்று ஒருவர் கேட்டார். சாற்றுமறை பாசுரங்கள் எனப்படும் சிற்றஞ்சிறுகாலே, வங்கக்கடல் கடைந்த இந்த 2 நிறைவு பாசுரங்களையாவது சொல்லுங்கள், பெருமாளின் அருள் பூரணமாக கிட்டும் என்றார்.
அதுவும் முடியாவிட்டால் என்று கேட்டார் மற்றொருவர். சிற்றன் சிறு காலே பாசுரத்தை மட்டுமாவது சொல்லுங்கள், எம்பெருமான் உங்களை கடாட்சிப்பான் என்றார். அதுவும் முடியாவிட்டால் என்று தயக்கத்துடன் மற்றொருவர் கேட்க, பராசரப்பட்டர் தினமும் திருப்பாவை சொல்வார் என்று என்னை நினைத்து கொள்ளுங்கள், திருமால் அருள் புரிவார் என்றார். அதெப்படி ஒரு பாசுரம் சொல்பவருக்கும் 30 பாசுரம் சொல்பவருக்கும் ஒரே மாதிரியான அருள் கிட்டும்? நீங்கள் சந்தேகப்பட வாய்ப்புண்டு என்று பராசரப்பட்டர் மேலும் கூறினார். இரண்டு விஷயங்கள் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். தன்னுடைய பக்தர்கள் தன்னிடம் காட்டும் அன்பும் பக்தியும் சிறிதாகவோ பெரிதாகவோ எப்படி இருந்தாலும் அதை கணிசியாமல் பக்தர்கள் அனைவரையுமே திருமால் சமமாகத்தான் கருதுகிறார். சமோகம் சர்வபூதேஷு என்று கீதையில் கண்ணனே தெரிவித்துள்ளான். எனவே ஒரு பாசுரம் சொன்னவர்கள் 30 பாசுரங்கள் சொன்னவர்கள் என்று எண்ணிக்கையால் திருமால் அவர்களை பிரித்து பார்ப்பதில்லை. அத்தகைய தாராள குணம் திருமாலுக்கு இருக்கிறது என்பதற்காக அதை அவனுடைய பலவீனமாக நினைத்து 30 பாசுரம் சொல்ல முடிந்தவர்களும் சோம்பேறித்தனத்தால் ஒரு பாசுரம் மட்டும் சொல்கிறேன் என்று கூறுவது மிக தவறு. ஒரு பாசுரமும் சொல்லாதவர்களுக்கு கூட அருள் புரியும் அளவுக்கு அவனிடம் கருணை இருப்பது உண்மைதான். அதற்காக இறைவனின் கருணையை நாம் திருடலாமா? நம்மால் இயன்ற அளவு அவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் அல்லவா? எனவே ஒரு பாசுரம் சொன்னாலும் முழுமையாக அருள் புரியும் அளவுக்கு கருணை கடலாக அவன் இருக்கிறான் என்று அவனது கருணையை நினைத்து கொண்டே 30 பாசுரங்களும் தினமும் சொல்ல முயலுங்கள். இவ்வாறு பக்தர்கள் தன்னிடம் செலுத்தும் அன்பு, ஆர்வம், ஈடுபாடு இவற்றை கொண்டு அவர்களுக்குள் வேறுபாடு பாராமல் அனைத்து பக்தர்களிடமும் சமமாக அன்பு காட்டுவதால் திருமால் சமக என்று அழைக்கப்படுகிறார் என்று விளக்கினார். ஸமாய நமஹ என்று விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 110வது திருநாமத்தை தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் என்றும் திருமாலின் மனத்துக்கு இனியவர்களாக இருக்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். குறிப்பு: 108வது திருநாமமான சமாத்மா திருமால் தன் அடியவர்களுக்குள் குலம், கல்வி, ஞானம், செல்வம், செல்வாக்கு போன்றவற்றை கொண்டு வேறுபாடு பார்ப்பதில்லை என்பதை காட்டுகிறது. 110வது திருநாமமான சமக பக்தியின் அளவு அதிகமாகவோ குறைவாகவோ இருப்பதை கொண்டு கூட திருமால் பக்தர்களை வேறுபடுத்தி பார்ப்பதில்லை என்பதை காட்டுகிறது. ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.